அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவருடைய பயணத்தை பற்றியும் நம்முடைய எதிர்நோக்கின் பயணிகள் நாம் என்பதை பற்றியும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டு கடவுள், அவர் பயணிக்கின்ற கடவுள், சும்மா இருக்க மாட்டார், எப்பொழுதும் பயணம் செய்வார். அவர் தன்னுடைய நண்பர்களை சந்திக்க எவ்வளவு தூரமானாலும் அவர் ஓடியே வந்து விடுவார். ஆபிரகாமை அவர் சந்தித்து எப்பொழுதுமே உலாவிக் கொண்டிருந்தார், அவரோடு பேசிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அப்படி வரும் பொழுதுதான் ஆதாமை காணவில்லை, பதை பதைத்து போனார். ஆதாம், எங்கே இருக்கிறாய்? நான் உண்ணக்கூடாது என்ற கனியை நீ உண்டாயோ என்று கேட்கிறார். ஆண்டவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் பயணம் செய்யும் பொழுது அவர் சந்திக்கின்ற மனிதர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். ஆதாமை சந்திக்கின்றார், ஆதாம் துயருறுகின்றான். ஆனால் கடவுளும் மனிதனும் சந்தித்து வழிநடத்துகின்ற பயணம்தான் நம்முடைய மீட்பின் சரிதையையே உருவாக்குகிறது. மீட்பின் சரித்திரம் என்று ஒன்று இருக்கிறது, உங்களுக்கு தெரியுமா? இயேசு நம்மை மீட்க வந்திருக்கிறார். மீட்பின் வரலாற்றை முடிவுக்கு கொண்டு வந்தவர் அவர்தான். நம்ம எல்லாரையும் நம்முடைய பாவங்களில் இருந்து மீட்டவர் அவர்தான். அவரும் ஒரு பயணிதான், அதை பின்னால் பார்ப்போம். அப்படி என்றால் அவருடைய தலையாய குறிக்கோள் என்ன? மனிதனை சந்தித்து அவனது அவரது அன்பை வழங்குவதும் அவனுக்கு நன்மை செய்வதுமே அவருடைய மிகவும் தலையாய குறிக்கோளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவரை நாடுவோரை அவர் அன்போடு அரவணைக்கின்றார். அவர் அன்பு செய்பவரோடு அவர் பயணிக்கின்றார். அவருடைய பயணத்திற்கு குறைவே இல்லை. பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் இப்பொழுது இப்படியாக எல்லாரோடும் பயணித்துக் கொண்டே இருந்தார். அப்படி பயணம் செய்கின்ற பொழுது எல்லா மக்களையும் சந்தித்தார். மக்கள் எல்லோரும் திருத்தூதர் பணியில பதினேழாவது அதிகாரம் இருபத்தேழு இருபத்தி எட்டு இதை வந்து பவுலடிகளார் அரையோபாகுஸ் என்ற ஒரு பெரிய அரண்மனையில் கூட்டத்தில் கிரேக்க மக்களுக்கு பேசுகின்ற உரையாக வருகிறது. இதில்தான் நான் என்னுடைய முனைவர் பட்டத்தை இதை இதை ஆராய்ச்சி செய்து எழுதி அதன் முனைவர் பட்டத்தை பெற்றேன். அதில் இந்த வாக்கியம் வருகிறது அன்புக்குரியவர்களே, பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தெட்டு வரை. கடவுள் தம்மை அவர்கள் தேட வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தார். மனிதன் எப்பொழுதும் கடவுளை தேடிக்கொண்டிருக்க வேண்டும். எந்த பொருட்களிலும் அவனுக்கு நிறைவு கிடையாது. அவனுக்கு முழு நிறைவு கிடைக்க வேண்டும் என்றால் கடவுளிடம்தான் அது இருக்கிறது. அதை அகுஸ்தீனார் சொல்லி இருக்கிறார். ஆண்டவரே, எங்கள் இதயம் நிறைவற்று எப்பொழுதும் துடித்துக் கொண்டே இருக்கிறது, உம்மில் அது இளைப்பாறும் வரை அது எப்பொழுதுமே இளைப்பாறுதல் பெறாது என்று. எனவே அன்புக்குரியவர்களே, நிறைய பணம் இருக்கலாம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், நிறைய அருமையான மனைவி இருக்கலாம், அன்பான குழந்தைகள் இருக்கலாம், இருந்தாலும் மனது அதில் நிறைவு அடைவதில்லை. ஏனென்றால் உன்னுடைய இதயம் அதை விட பெரிதானது. அந்த இதயம் நிறைவு அடைய வேண்டும் என்றால் அதை யார் படைத்தாரோ, அவருக்காக ஏங்கி தவித்து அவரை அடைவதுதான் உன்னுடைய தலையாய கடனாக இருக்க வேண்டும். அவரை தட்டி தட்டி பார்த்து தம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படி அவர் செய்தார் என்று திருத்தூதர் பணியில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய கடவுள் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்களோடு பயணித்தார், பாலை நிலத்தில் பயணித்தார். அவர் ஆபிரகாமோடு செய்து கொண்ட உடன்படிக்கை தான் மீட்பின் சரித்திரத்தின் துவக்கமானது. ஆதாமோடையே அவர் அந்த உடன்படிக்கையை செய்து கொண்டு மீட்பின் சரித்திரத்தை, மீட்பின் நம்ம எல்லாருக்கும் மீட்பு கொணர்கின்ற அந்த சரித்திரம் அந்த பயணத்தில் அவர் சந்தித்து அந்த மனிதனோடு உறவாடியதில் தான் அது ஆரம்பிப்பது என்பதை மறக்க வேண்டாம். பாலை நிலத்தில், சீனாய் மலையில், கானான் நாட்டில் ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களோடு நடந்து கொண்டே இருந்தார். மோயிசன் இதை பார்த்தார். கடவுள் எங்களோடு இருக்கும் வரை எங்களுக்கு எந்த துன்பமும் இல்லை, யாரும் எங்களை அழித்துவிட முடியாது, யாரும் எங்களை இல்லாமல் ஆக்க முடியாது. ஆண்டவரே, நீர் எங்களோடு இரும், நீர் எங்களோடு இருக்காவிட்டால் நாங்கள் அழிந்து போவோம், நீர் எங்களை காப்பாற்றாவிட்டால் யாரும் எங்களை காப்பாற்ற முடியாது. மோயிசன் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். ஆண்டவரிடம் மண்டியிட்டு தண்டனம் தண்டனிட்டு விழுந்து ஆண்டவரிடம் மன்றாடுகின்ற மன்றாட்டு இதுதான். அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளில் நாம் ஆண்டவர் நம்மோடு பயணிக்க வேண்டும் என்று வேண்டுவோம். தளர்வு வரலாம், சோர்வு வரலாம், இடுக்கண்கள் வரலாம், எதிரிகள் நம்மை தாக்கலாம். ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது எதற்குமே நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதே போலத்தான் கடவுள் எப்பொழுதுமே நம்மை கைவிட மாட்டார். அவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்றார். எனவே நாம் எல்லோரும் இணைந்து கடவுளோடு பயணிக்க வேண்டும். இதே போலதான் இயேசு நம்மோடு நடந்து கொண்டிருக்கிறார். புதிய ஏற்பாட்டுக்கு வருவோம். பெத்லகேமில் பிறந்தார். எங்கே வளர்ந்தார்? நாசரேத்தூரில் வளர்ந்தார். எங்கே பணியை ஆரம்பித்தார்? கலிலேயாவில் பணியை ஆரம்பித்தார். அந்த பணியின் மையம் கலிலேயாதான். அங்கிருந்து எருசலேமுக்கு வருவார். எருசலேமுக்கு வரும் பொழுதுதான் இந்த செயல்களெல்லாம் நடக்கின்றது. அவர் அன்பின் அடையாளமாக நம்மில் பயணிக்கின்றார். சில சமயத்தில் அவர் நம்மோடு பயணிப்பது அவர் நமக்கு தெரியாது. எப்படி அவர் பயணிக்கிறார் தெரியுமா? ஒரு ஏழையாக, ஒடுக்கப்பட்டவராக, தனிமையில் வாடுபவராக, கைவிடப்பட்டவராக அவர் நம்மோடு நடக்கின்றார். நமக்கு உதவி செய்கின்ற கடவுள் நம்முடைய உதவியை நாடுகின்ற ஒரு பயணியாக நம்மோடு நடக்கின்றார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதுதான் நமது ஆண்டவராகிய இயேசு. ஒவ்வொரு நாளும் தமது கையை பிடித்துக்கொண்டு, நமது கையை பிடித்துக்கொண்டு ஆண்டவர் நடக்கின்றார். உலக குடியும் வரை, உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன கடவுள் அவர் தனக்கென்று ஒரு பெயரை வைத்துக் கொண்டார். என்ன பெயர் அவருக்கு கொடுத்தாங்க? இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு, நம்மை விட்டு பிரியாதவர், நம்மை எப்பொழுதும் அன்பு செய்கிறவர், நம்மை வழிநடத்துகிறவர். அந்த கடவுளோடு தான் நாம் இப்பொழுது பயணம் செய்தோம். அவர் கலிலேயா நகரங்கள் எல்லாவற்றிலும் சென்றார். சிற்றூர்களில் பயணம் செய்தார். எல்லாரோடும் பயணிப்பார். அடுத்து இருக்கிறவரையும் ஒடுக்கப்பட்டவரையும் அழுத்தப்பட்டவரையும் வறியோரையும் அவர் தன்னோடு அணைத்து செல்வார். அதுதான் இணைந்து செல்லுகின்ற பயணம்.
நம்முடைய திருச்சபையானது இணைந்து செய்ய நம்மை அழைக்கிறது. உணர்ந்து அவர்களுக்கு மதிப்பளித்து மாண்பு கொடுத்து போற்றி அவர்களை அன்போடு பராமரிக்கின்ற கடவுளாக இயேசு நம் மத்தியில் இருக்கின்றார். அவர்களின் மாண்பை, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை, அவர்களுடைய சிறப்பும் மதிப்பும் எத்தகையது என்பதை அவர் மக்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் சாதாரணமாக பயணிப்பவர் அல்ல. நாம் பயணிக்கும் பொழுது பக்கத்தில் படிக்காதவனே, ஒன்றும் தெரியாதவனே அப்படின்னு சொல்லி அவனை அவனை இடரலாக பேசுகிறோம், இழித்து பேசுகிறோம். பணம் இல்லாதவனை காசு இல்லாதவன் சொல்றோம். ஒரு ஏழையை பற்றி நீ அனாதையாத, உனக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு வர மாட்டாங்க, அப்பா அம்மா கிடையாது, நீ அனாதை தானே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பையனுக்கு எப்படி இருக்கும்? இன்றைக்கு ஒரு வாட்ஸ்அப் பார்த்தேன், ஒரு பையன் அனாதை, நீ அப்பா அம்மா இல்லாதவன் அப்படின்னு சொன்ன உடனே அவன் நெஞ்சு இடிச்சு போய் அப்பா கிட்ட போய் குறை கேட்குறான், நீ எனக்கு அப்பா இல்லையா, நீ சாக கிடந்தாய், உன்னை நான் தத்தெடுத்தேன் ஐயா, உண்மையான தகப்பனை விட நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் அப்படியே கட்டி அணைத்து முத்தமிடுகிறான். அன்புக்குரியவர்களே, நாம் சொல்லுகின்ற வார்த்தைகள் எல்லாம் நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் இந்த உலகத்தில் தீமையை கொண்டு வருகிறோம். நமது நம்பிக்கையை பலப்படுத்தி நம்பிக்கையில் போராடுபவருக்கு உறுதி தந்து நம்மை வழிநடத்துகிறார் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த கூட்டு இயக்க திரு அவையும் நம்மை எல்லோரும் சேர்ந்து இணைந்து பயணிக்க நம்மை அழைத்து கொண்டிருக்கிறது. அந்த திருச்சபையானது தனியாக இல்லை, நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பயணிக்க வேண்டும். இதில் ஊனமுற்றவர்கள் இருப்பார்கள், கண் பார்வை இல்லாத ஊனமுற்றவர்கள்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் கவர்மெண்ட் வந்து அல்லது மக்கள் வந்து அதை எதிர்ப்பாங்க. திறன் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க, நடக்க முடியாதவங்க இருக்கிறாங்க, கண் பார்வை இல்லாதவங்க இருக்கிறாங்க, கை இல்லாதவங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் பிச்சை எடுக்கிறதுக்கு வற்புறுத்தப்படுகிறார்கள். சிலர் நல்லவங்களையெல்லாம் கண்களில் ஈயம் பூசி, கண்களில் அந்த ஈயத்தை ஊற்றி குருடாக்கி அந்த பிள்ளைகளை பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. சிலரை செவிடாக்கி விடுறாங்க, கைகளை ஒடித்து விடுகிறாங்க. என்ன அநியாயம் பண்றாங்க தெரியுமா? நல்லவர்கள் என்று மக்களை சொல்லுகின்ற இந்த நேரத்தில் ஒரு சில அநியாயம் செய்பவர்களும் இருக்கிறார்கள். இந்த பாவத்தை வெடித்துரைக்கத்தான் ஆண்டவர் அந்த விண்ணகத்தில் இருந்து மண்ணகம் வந்தார். விண்ணகத்திலிருந்து மண்ணகம் வந்தவர் மண்ணகத்திலே அவர் நிறைய இடங்களுக்கு செய்யவில்லை. ஒருவேளை ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமும் ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அகலமும் அந்த இடத்துல மட்டும்தான் சுத்தி வந்தார். இன்றைக்கு உலகம் எங்கும் அவர் சுத்தி வருகிறார். பிரபஞ்சத்திற்கே நாயகனாக மாறிவிட்டார். அவர் பயணம் செய்பவர் நம்முடைய கரத்தை பிடித்து கொண்டு, நம்மை அன்போடு அரவணைத்துக் கொண்டு, நம்மை ஆசீர்வதி கொண்டு கொண்டு நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்துக் கொண்டு, நாம் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள்.
கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள், நீங்கள் அரச குருத்துவ திருக்கூட்டம், இறைவனுக்கு சொந்தமான மக்கள் என்று அந்த பேரையும் புகழையும் ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் கடவுளின் பிள்ளைகள், ஈவன் மற்றவர்கள் கூட கடவுளுடைய பிள்ளைகள் என்று அவர்களுடைய தராதரத்தை உயர்த்தி அவர்களுக்கு விழிப்புணர்வை தந்தவர் நமது ஆண்டவராகிய இயேசு. எனவே அன்பு மிக்கவர்களே, இந்த அருமையான நாளில் குருத்தோலைகளை ஏந்தி வந்தோம் பார்த்தீர்களா? ஆண்டவரை ஓசான்னா ஓசான்னா என்று, தாவீதின் மகனே என்று, கடவுளின் அன்பரே என்று நாம் போற்றினோம் அல்லவா? குருத்தோலைகள் நீளமாக இருந்தன, அவற்றை ஏந்தி நாம் ஓசான்னா என்று பாடிக்கொண்டு வந்தோம். வீட்டில் போன உடனே இப்பவுமே சிலுவையை செஞ்சிட்டோம், இப்பவுமே நம்ம சிலுவை செஞ்சிடறோம். சில சமயத்தில் கடவுளுக்கு சிலுவையை கொடுப்பவர்கள், கடவுளின் சாயலில் இருக்கின்ற மக்களுக்கு சிலுவையை கொடுப்பவர்கள், அவர்கள் மீது இல்லாதது பொல்லாதது சொல்லி அவர்களை பெரிய வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு நாளும் சில சமயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, சிலுவையில் அறைகின்றோம். இந்த புனித நாட்களில், புனித நாளில் இயேசுவின் பாடுகளையும் அவருடைய இறப்பையும் அவர் நமக்கு காட்டிய கரையில்லாத அன்பையும் தியானிக்க இறைவன் நம்மை அழைத்துக் கொண்டே இருக்கிறார். இந்த நாட்களில் கொஞ்சம் மௌனமாக இருப்போம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போம், அவருடைய பாடுகளை தியானிப்போம், அவர் நமக்காக செய்த தியாகங்களை எல்லாம் நினைத்து நினைத்து அவரை போற்றுவோம். அவரை கொஞ்சமேனும் அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய சொல்படி நடந்து அவருடைய நடவடிக்கைகளை எல்லாம் நம்முடைய விழுமியங்களை எல்லாம் நம்முடைய விழுமியங்களாக ஏற்று அவரை போல் வாழ முனைப்பு எடுப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.